அனைவருக்கும் வணக்கம். நம்ம அந்த சிகப்பு கலரு பப்ளிமாஸ் வீடியோ போட்டிருந்தோம். வேறு என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னெல்லாம் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. நம்மக்கிட்ட என்னென்ன வெரைட்டி இருக்குதுன்னு சொல்லிடுறோம். இது வந்து இந்த வெள்ளையில் சுரக்கா மாதிரி வர்ற பப்ளிமாஸுங்க. இப்படி வந்து கொஞ்சம் இப்படி வருமுங்க, குடும்ப சுர மாதிரி வர்ற பப்ளிமாஸ் இது. இதுவும் அதே மாதிரி தான் இருக்குமுங்க. இதுவும் நல்ல வெரைட்டி தான். இது போக இன்னொரு வெரைட்டி இருக்குது, அங்கே செடி இருக்குது, அதையும் காமிச்சிடுவாங்க. இது நாங்கள் முதல்லயே இந்த பழத்தையெல்லாம் இருக்கும்போது வீடியோ எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த வீடியோவையும் உங்களுக்கு உள்ளே ஆட் பண்ணிடுறேங்க. அந்த செடியும் காமிக்கிறவாங்க. இது ஒரு வெரைட்டி பப்பளி மாசுங்க. இது வந்து வெள்ளையிலேயே உருண்டை காய்ங்க, உருண்டையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி பார்த்தது இந்த சுரக்கா மாதிரி வரும். இது வந்து நல்லா உருண்டையாக வரக்கூடிய வெள்ளை பப்பளி மாசுங்க. இதுவும் நம்ம கட் பண்ண வீடியோ இருக்குது. அந்த சிகப்பையும் மட்டும்தான் வீடியோ தொ அழிச்சு தொலைஞ்சு போச்சு. இதுக்கெல்லாம் வந்து இது ரெண்டும் ஒரு வெரைட்டிங்க. இது வெள்ளையில் வந்து உருண்டையாக வர்ற காய். அப்புறம் வெள்ளையிலேயே தப்பட்டையாக வர்ற இன்னொரு வெரைட்டியும் இருக்குதுங்க. மொத்தம் மூணு வெரைட்டி. அந்த தப்பட்டையாக வர்றது அந்த பக்கம் இருக்குது. இது வந்து வெள்ளையில் உருண்டை காய்ங்க. வெள்ளையில் தப்பட்டை காய் அங்கே இருக்குது. இப்படி பட்டையாக வரும், நல்லா உருண்டையாக வராமல் பட்டையாக வர காய்ங்க. இது வந்து வெள்ளையில் பட்டை காய்ங்க. அதாவது வந்து இப்படி உருண்டையாக இல்லாமல் இப்படி கொஞ்சம் அம அமர்ந்த மாதிரி இருக்குது. இது அந்த மாதிரி வெரைட்டிங்க. மொத்தம் வெள்ளையில் மூணு வெரைட்டி, அந்த சிகப்பில் ஒரு வெரைட்டி, நாலு வெரைட்டி இருக்குது. வந்தால் எடுத்துக்கலாமுங்க. இந்த மூணு வெரைட்டி பப்பளிமா செடியும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. வந்தால் எடுத்துக்கலாம். இல்லை கொரியர் மூலமாக அனுப்புவோம். நேற்று கொரியர் எஸ்டி கொரியரில் அனுப்பிச்சிருக்குது. எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி நாளைக்கு அவங்களுக்கெல்லாம் கையில் கிடச்சிருமுங்க. கிடச்சிடுதுன்னா இந்த மினிமம் ஒரு நாலு செடியாவது ஆர்டர் போடுங்க. ஒரு செடிக்கு பேக் பண்ணுறது ரொம்ப சிரமம். ஒரு நாலு செடி ஆர்டர் போட்டிங்கன்னா அனுப்பிச்சி விட்றலாமுங்க. பின்னாடி வர்ற வீடியோவில் பாருங்கள். இதில் என்னென்ன வெரைட்டிங்கிறதெல்லாம் அதில் காமிச்சிருப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் நாட்டு பப்ளிமாஸ் காய்ங்க. ஏன் நாட்டு பப்ளிமாஸ் காயின்னு சொல்கிறேன்னா, இதில் ஹைப்ரிட் காய்களும் இருக்குது. அதில் விதை வராதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இதை விதை வருங்க, எத்த சோட்டு எத்த சோட்டு விதை இருக்குதுன்னு உள்ளே கிடக்குது. இந்த இங்கே இதெல்லாம் விதைங்க. இந்த மாதிரி விதை வரும். ஹைப்ரிடில் வந்து விதை வாரதில்லை. நான் ஒரு தாட்டு கொடைக்கானல்லேருந்து பொறிச்சு கொண்டு வந்து அறுத்து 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 நாற்பது காயை ஒரு காயிலையும் விதை இல்லை. இதில் எல்லா காயிலையுமே விதை இருக்குதுங்க. இந்த ரோஸ் கலர் பப்ளிமாஸ் எதுக்கு காட்டுறோம்னா, இந்த ரோஸ் கலர் பப்ளிமாஸ் செடி நம்மக்கிட்ட ஒரு இரநூறு செடி இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் குயிக்காக வந்து எடுத்துக்கோங்க. இல்லை ஆர்டர் போட்டாலும் பதினஞ்சு கன்று ஆர்டர் போட்டாலும் மேட்டூர் சூப்பர் சர்வீஸில் அனுப்பிச்சி விட்ருவோம். கீழே வர்ற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபோன் பண்ணிடாதீங்க, எடுக்க முடியாது. எல்லாம் மழை துளி விழுந்தாச்சு, வேலை நிறையா இருக்குது. இந்த கலர் பாருங்கள், நல்லா இருக்குது, நல்லா இனிப்பாக இருக்குமுங்க. அந்த